மீடியா பீப்புள்ஸ் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க எங்களுக்காக. ஸோ உங்களுக்கு ரொம்ப thanks. So இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டருக்கு தான் நான் நன்றி சொல்லணும்னு விரும்புகிறேன். எதுவும் யோசிக்கல சார், ஃபஸ்ட்டு படம் பண்ணுவாங்களா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் உங்களுக்குலாம். தென் வந்து என்னோடய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல என் ஃப்ரெண்டு நெல்சனை கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணி ஆகணும். ஸோ சினிமாவில் வந்து எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அவங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். அவர் வந்து ஆக்சுவல் நந்தன் படத்தோட எடிட்டர் அவர் நெல்சனு. ஸோ எனக்காக நிறைய சப்போர்ட் பண்ண போல. ஸோ அந்த இடத்துல நான் ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன். அப்புறம் என் கூட ஒர்க் பண்ண கோ டைரக்டர் சஜின், அப்புறம் பாலா, இவங்கெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. அப்படியே நாங்கள் படம் பண்ணும்போது ஒரு ஃப்ரெண்ட் ஜோனாக தான் இருக்கும் எல்லாமே. ஸோ நல்லாயிருக்கும். ஒரு மினிமல் செட்டப்பில் ஒரு பெரிய சப்ஜெக்ட் சொல்லியிருக்கோம். நீங்களாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks everyone.
Saran Bhaskar அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஸ்டேஜ் இது புதுசு, டான்ஸ் பழசு தான், ஆக்டிங்கும் புதுசு. எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் மற்றும் குயிலி பட குழுவினருக்கும் என்னுடைய இனிய நண்பர் ஆர்ட் டைரக்டர் ரவிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக நடிகை தாஷ்மிகா அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் அண்ட் மறக்கும்போது அனைவருக்கும் வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் அண்ட் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. ஆக்சுவலாக எனக்கு இது திடீர்னு கிடைச்ச படம். அதாவது திணையில படுத்தவனுக்கு திடுக்குன்னு கிடைச்ச வாய்ப்பு அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிடைச்சது எனக்கு. ரொம்ப சந்தோஷமான தருணம். ஏதோ ஒரு ஷூட்ல ஒரு சின்னதாக ஒன்று பண்ணிட்டு இருந்தேன், சடனாக கூப்பிட்டு ஹீரோயினாக பண்ண போறீங்க அப்படின்னா எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு என்னோட ஒரு சின்னதாக அது குடிக்கு எதிரான ஒரு படம் அப்படின்னு சொன்னாங்க, மது ஒழிப்பு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அது எனக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரி டீம் இருக்கும், எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இங்கேருந்து போனதும் ஹீரோவை பார்க்குறேன். அவர் ஒரு ப்ரஷ்ஷோட வந்து நிற்கிறாரு. எனக்கு இவர் தான் ஹீரோ அப்படின்றாங்க. ஓ அப்படியா, எனக்கு யாரும் அங்கே பழக்கம் இல்லை, நாங்கள் போன சூழலும் அப்படி. எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து எந்த படத்துலையுமே கிடைச்சதில்லை. அதாவது ஒரு ஃபோன் கால், நீங்கள் படத்தில் கமிட் ஆகிருக்கீங்க குயிலின்ற படத்தில். அதாவது ஆக்சுவலாக அப்போ அந்த படத்தோட டைட்டில் வந்துட்டு இது பண்ணல சொல்லியிருக்காங்க. திடீர்னு போகிறேன், சொன்ன அடுத்த ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்துலேயே அட்வான்ஸ் வந்து விழுது.
எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு ஆக்டர் தேவைப்பட்டுச்சு அப்படின்ற என் மேல ஒரு நம்பிக்கை வச்சு நல்லா ஆக்ட் பண்ணுவா அப்படின்னு என் மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய கேரக்டரை என்னை நம்பி என் கையில கொடுத்ததுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய நன்றி sir. Producer and director, music director, cameraman, இங்கே இதில் ஆக்சுவலாக குயிலி குழுவில் ஒர்க் பண்ண அனைவருக்கும் நன்றி. குழுன்னு சொன்னால் மிகையாகாது, இது குடும்பம், குடும்பமாக தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். அனைவருக்கும் நன்றி.
அவர் லா காலேஜ் படிக்கும் போது பழக்கம். குகநாத ஆபீஸுக்கு வருவார். விடுதலை சிறுத்தைகள் போராட்டங்கள் நடக்கிற போது நாங்க தினமும் மீட் பண்ணுவோம். அப்போ அந்த காலத்திலிருந்து கொண்ட கொள்கையை கொஞ்சமும் விடாது, எந்த கோடிக்கும் அடிமையாகாது, கொள்கைக்கு மட்டுமே. இன்றைக்கு ஒரு நல்ல இடத்துல தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களோடு அந்த கூட்டமைப்பு உருவாவதற்கும் இவரும் காரணம். அகில இந்தியாவில் அந்த இந்தியா கூட்டணி உருவாக முதல்வர் மட்டுமல்ல, அவரும் துணை நின்று அதை உருவாக்கியவர். இன்னைக்கு இந்திய லெவல்ல அருமை தம்பி திருமாவின் பெயர் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் அண்ணாவுக்கு பிறகு பல பேசியிருக்காங்க. பேரறிஞர் அண்ணாவின் பேச்சு என்பது சாதாரண அல்ல. வடநாட்டுக்காரனை எல்லாம் வளைத்து எடுத்தது, வடித்தெடுத்த பேச்சு. அதுக்கு பின்னாலே பலருக்கு பிறகு திருமா டெல்லி பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கிற ஒரு அற்புதமான குரல். அந்த அருமை தலைவரை, என் ஆருயிர் தம்பியை அன்போடு வரவேற்கிறேன். இங்க துணையா ஜெயக்குமார் எல்லாரையும் பாராட்டுறேன். தம்பி, இது ஒரு குடியாரங்க ஒழிக்கிறதுக்காக எடுக்கப்படும் ஒரு கவர்ச்சி இல்லை, ஒரு கவர்ச்சி கிடையாது. பார்த்தோம் நாங்க தான். ஒரு தாய் அந்த அம்மா வச்சு சில சகோதரிகள் நடிகர்களை வச்சு இயற்கையா எடுத்திருக்காங்க. குடியினால என்ன கொடுமை நடக்கிறது என்பதை அற்புதமா படம் பிடிச்சிருக்காரு. இன்னைக்கு நாட்டுல நான் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நான் கூட தான் இருக்கேன். தம்பி ரொம்ப நெருக்கமா இருக்காரு, நானும் கூட இருக்கேன். இருந்தா கூட இந்த விஷயத்துல கொஞ்சம் விலகி இருக்கேன். குடி பல குடும்பங்களை கெடுத்துருச்சு. ஏராளமான குடும்பம், 40% குடும்பங்க. தம்பி தெரியும், ஊர் ஊரா போறாரு, குக்கிராமெல்லாம் போறாரு. எவ்வளவு கொடுமைகள் அனுப்புக. நேரா ஏதாவது ஒரு விபத்துனா நேரா அங்க போயிடுவார்.
அந்த கொடுமையை குடியை நிறுத்தணும். ஆனா ஒண்ணு நிறுத்தணும்னு சொல்லும் போது தமிழக முதல்வர் ஒரு பெரிய இக்கட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நிறுத்திட்டா பாண்டிச்சேரி என்ன ஆகும், ஆந்திரா என்ன ஆகும்? நம்மாள் வண்டி ஏறி அங்க போய் குடிச்சிட்டு விழறான், இங்க குடிச்சிட்டு விழறான்னு பார்த்தா அங்க குடிச்சிட்டு விழறான். அப்புறம் எல்லா இடம் குஜராத்ல போதை பொருளுக்குன்னே அந்த ஏர்போர்ட், போதை பொருள்ல அங்கதான் இருந்து வருது. உத்தரப்பிரதேசம், இந்தியாவில் எல்லா இடத்துல இருக்கு. அதனால ஒட்டு மொத்தமா தம்பி பாராளுமன்றத்துல பேசுவார் நினைக்கிறேன், ஒட்டுமொத்த பேசியிருக்காரு நினைக்கிறேன். இந்தியாவில குடி எங்கேயும் இருக்கக்கூடாது. என்னை தாய்மார்கள் தாலி அறுப்பது வேதனையாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஒரு 20-25% பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல்லூரி பெண்கள் குடிக்கிறாங்க. அப்புறம் வீக்கெண்டுன்னு சொல்லி சாட்டர்டே சனிக்கிழமையில பார்ட்டியில கலந்துக்கிறாங்க. ஐயோ, நாடு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. எத்தனை வளர்ச்சி திட்டங்களை நம்ம முதல்வர் கொண்டு வந்தாலும் இந்த குடி ஒரு பெரிய செட்பேக் தான். அந்த வகையில நான் தமிழக முதல்வரை வணங்கி கேட்டுக்கொள்வது, எப்படியாவது ஏதோ மணல் கொள்ளையடிக்கிறான், அதை அரசுடைமை ஆக்கலாம், எத்தனையோ வழிகள் இருக்கு. இந்த குடிக்கு பதிலாக வருவாய் வர, அது எல்லா தலைவர்களும் சொல்லுவாங்க. ஆக அப்படி ஒரு சமுதாயம் சீர்திருத்த படம் இது. பாட்டு 5 பாட்டு, அவ்வளவு பாட்டு தேவையில்லை. பாட்டை உட்கார்ந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனா நல்லா இருந்தது. அவர் காலத்துல இங்கிலீஷ்ல பேர் வச்சுக்கிட்டே இருந்தாங்க ஆங்கிலத்துல. தலைவர் என்ன பண்ணாரு, முத்தமிழறிஞர், தமிழில் பெயர் சூட்டினால் மானியம்னார். அதுல விரசம் இருக்கக்கூடாது, ரத்த கலர் இருக்கக்கூடாது அப்படின்னு சில கண்டிஷன்ஸ் போட்டு அந்த சிறுமுதலீட்டு படங்களுக்கெல்லாம் 3 லட்சம் முதல்ல, அப்புறம் 7 லட்சம் அவர் காலத்துல கொடுக்கப்பட்டது தமிழில். அப்பொழுது எல்லாமே அப்ப எப்படிடா கிடைச்சது தமிழ் பேரு? ஒரு மானியம் கிடைக்குதுன்னா வைக்கிறோம். ஆகவே தயவுசெய்து நான் திரைப்பட தயாரிப்பாளர்களையும் ஹீரோக்களையும் வணங்கி கேட்டுக்கொள்வேன். தமிழில் ஏராளமான அற்புதமான பெயர் இருக்கிறது. அந்த பெயரை வையுங்கள், தமிழக மக்கள் வாழ்த்துவார்கள், வரவேற்பார்கள். இந்த படம் குயிலி தமிழக மக்களின் மனதில் நிறைந்த இடம்பெற்று பெரிய வரவை தீட்ட வேண்டும், புரொடியூசரை காப்பாற்ற வேண்டும், இயக்குனருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு நல்ல வாழ்வை தர வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவருக்கு ரொம்ப
ரொம்ப ரொம்ப வணக்கம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து தலைவரை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, என் வாத்தியார் திரு பாலாஜி சார் அவர்கள், அவர்கிட்ட தான் நான் இந்த விஷயங்களையும் ஒரு தெளிவான ஒரு விஷயங்களையும் நான் கற்றுக்கிட்டேன். இப்போ இந்த குயிலி இவ்வளவு பாராட்டுறீங்கன்னா அது நான் என் வாத்தியார்கிட்ட சின்ன வயசுலேருந்து இருந்ததில் அது ஒரு ஆழமாக அங்கேதான் காரல் மார்க்ஸை படித்தேன், ஆனால் அம்பேத்கரை படித்தேன், தந்தை பெரியாரை படித்தேன். அது மூலியமாக நான் கற்றுக்கிட்டு வந்தது தான். அதுக்கு பிறகு திரைப்பட கூகை திரைப்பட இயக்கம் அங்கேயே போகும்போது நல்ல கல்வியை கற்றேன். அரசியல் கல்வி ரொம்ப முக்கியமான கல்வி அது. என்ன இந்த மக்கள் எளிய மக்களோட வாழ்வியல் அதெல்லாம் எப்படிங்கிறது அங்கேதான் நான் கற்றுக்கிட்டேன். அந்த கற்றுக்கிறத இன்னைக்கு எனக்கு ஒரு நல்ல படம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருந்தது. சரிங்களா? எனக்கு ஜோஸ் சுமித் இசையமைப்பாளர் உண்மையிலேயே ஆரம்பத்தில் நான் நினைக்கல, ஆனால் செமையாக பண்ணிட்டீங்க. அப்புறம் என் கேமராமேன் பிரவீன் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. சரிங்களா? மற்ற மேடம் சண்டிகர்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மற்றவங்க நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டருங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் நல்லா வாழ்த்துக்கள். என்ன நான் காரல் மார்க்ஸ், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கரை பார்க்கல, புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை, அந்த 3 பேரையும் தலைவரையும் பார்க்குறேன், என் வாத்தியாரை பார்க்குறேன், பா ரஞ்சித் அண்ணனை பார்க்குறேன். ஏன்னா அந்த 3 பேர்கிட்ட தான் நான் ஒரு உண்மையான கல்வியை கற்றுக்கிட்டேன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடைக்கு வந்து நான் குறிப்பா ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லணும். ஒண்ணு வந்து எங்க அப்பா அம்மா. ஒண்ணு வந்து எங்க அப்பா அம்மா. ஏன்னா ஒரு 10 வருஷமா காலேஜ் முடிச்சுட்டு நான் இதான் பண்ண போறேன். அப்ப இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட அவங்க எந்த கேள்வியுமே கேட்டதில்லை. நான் என்ன பண்றேன், எங்க போறேன், வரேன், எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் thanks. ரெண்டாவது பிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் அருண் ப்ரோ. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் முன்னாடி வந்து ஒரு ப்ராஜெக்ட்காக நாங்க பேசியிருந்தோம். அப்போ வந்து அவர் என்கிட்ட சொன்னாரு, போன்ல தான் பேசியிருந்தோம், நான் அவர் பார்த்ததே கிடையாது. இந்த படத்துக்கு தான் நான் அவர் பாக்குறேன். இந்த தீபாவளி பொங்கல் வந்தா நல்வாழ்த்து சொல்ற மாதிரி அவர் போன் போடுவாரு. ஸ்மித், நான் தான் அருண் பேசுறேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ, எப்படி இருக்கீங்க அப்படின்னு. நான் படம் பண்ணா நீங்க தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னுவாரு. 10 வருஷம் கழிச்சு என்ன அதே மாதிரி ஞாபகம் வச்சு கரெக்டா இந்த படத்துக்கு என்ன கூப்பிட்டதுக்காக நன்றி sir, thank you so much. And அடுத்ததான் வந்து குறிப்பா இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நான் ஏன் அவரை சொன்னேன் அப்படின்னாக்கா ஒரு விஷயம் இருக்கு. லைக் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சினிமால இருந்து தோத்தவங்களை விட விட்டுட்டு போய் தோத்தவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அது மாதிரிதான் சினிமால இருக்கும்போது நம்ம விட்டுட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அந்த சிங்க்ல இருக்க மாட்டோம். அவங்க பேசும்போது இல்ல நான் வேற ஒர்க்ல இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா என்ன சினிமாவில முத முதல்ல கூட்டம் வந்தவங்க யாருமே என் கூட கிடையாது, எல்லாம் விட்டுட்டு அவங்க ப்ரொஃபஷன் பார்க்க போயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து இவர் ஒருத்தர் தான் தெரிஞ்சிட்டு இருந்தாரு. எப்பவுமே ஃபோன் போடுவாரு, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, நான் படம் பண்றேன், நீங்க மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அதுக்காக நன்றி அவருக்கு. அடுத்ததா வந்து மேடையில இருக்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thiruma sir வந்ததுக்காக ரொம்ப நன்றி, ராஜன் சார், அப்புறம் என்னோட மொத படம் டைரக்டர் ஸ்ரீஜர் சார், அடுத்து பாலாஜி சக்திவேல் சார், அப்புறம் எங்க ஹீரோயின் லிசி மேம், சின்ன ஹீரோயின் தன்ஷிகா, டைரக்டர் சார், ஐயோ அவரை பத்தி கண்டிப்பா நான் சொல்லி ஆகணும்.
நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, டியூன் கேட்பாரு, நான் ஒரு சீன் சொல்லுவார், நான் ஒன்னும் டியூன்லாம் போட்டு சார் இது எப்படி சார் இருக்கு ஓகேவா அப்படின்னு அந்த டியூன் அப்படியே கேட்டே இருப்பார். கொஞ்ச நேரம் கேட்டே இருந்துட்டு திடீர்னு கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்மித் வேற மாதிரி போடுறீங்களா அப்படின்னு. நான் சரி சார் நான் பண்ணித்தரேன், சாயங்காலமா பண்ணுவோம் அப்படின்னு. திரும்பவும் பார்த்தா திரும்ப மறுநாள் கேட்கும்போது இல்லைங்க கொஞ்சம் வேற மாதிரி வேணுங்க அப்படின்னு. நானும் அவர்கிட்ட ஒரு தடவை என்ன பண்ணேன், அப்படியே பிடிச்சி வைக்கிற மாதிரி ஒரு நாள் ஆஃபீஸ்ல வச்சுட்டு சார் உங்களுக்கு என்னதான் வேணும் சொல்லுங்க, எப்படிதான் நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், இல்ல குயிலி படம் வந்து கமர்ஷியலான எலிமெண்ட்ஸ் வேணாம், எனக்கு வந்து அப்படியே ஒரு காவியம் மாதிரி அப்படியே கவித்துவமா போயிட்டோம், ஏன்னா அது வலி சொல்ற படம், நீங்க அப்படியே கமர்ஷியல் ஸ்டைல்லயே இருக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குண்ணா. நான் சொன்னேன் சார் அதுதானே பிரச்சனை, நீங்க சொன்னீங்கன்னா நான் உடனே குத்துருவேன்னு சொல்லி முதல்ல ஓகே பண்ணாதான் அம்மா பாட்டு. அம்மா பாட்டு போட்டதுமே டக்குன்னு யாரு அப்படின்னு ஒண்ணு ஸ்நேகன் சார் எழுதிட்டோம், வைக்கம் பாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. வரிகள் எதுவுமே பண்ண முடியாது, டியூனை பார்த்துட்டே ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக முருகசாமி சாருக்கு நன்றி. அதுக்கு அடுத்து வந்து இன்னும் ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னாக்கா முருங்கா கச்சர்சி டைரக்டர் ஸ்ரீஜர் சார் ஒரு டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்றதுல அவர் ரொம்ப கெட்டிக்காரரு. ஏன்னா ஒண்ணுமே பண்ணாம சும்மா கீபோர்டு வச்சு பண்ணிட்டு இருந்தேன், என்ன கூப்பிட்டு நீ பண்ணுவியா, சரி வா ஒரு டியூனை போட்டு காமி, நீ எப்படி இருக்குன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. அதுக்காக சார் thank you. இந்த வேலையில வந்து நீங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கடுத்து இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா, படத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 பாடல் இருக்கு. எல்லா பாட்டுமே வந்து மாண்டேஜஸ் தான். ஸோ சீன் வழியை சொல்ற மாதிரி, ஒன்னு ஃப்ரெண்டு குடிக்காதன்னு சொல்ற மாதிரி, ஒன்னு அம்மா பாடுற மாதிரி, எல்லா எமோஷன்ஸுமே குடிக்காதீங்க தான் சொல்லும். அந்த மாதிரி இருக்கும்போது அருண் ப்ரோ வந்து இந்த படம் குடிக்கு எதிரானது அப்படின்னப்ப எனக்கு ஒரு பெரிய டவுட் இருந்தது. ஏன்னா அவர் வந்த இடமோ பாண்டிச்சேரி. நான் கேட்டேன் சார் பாண்டிச்சேரியில இருந்து நீங்க பாட்டு குடிக்க வராது இப்பெல்லாம் படம் எடுத்தீங்கன்னா எப்படி சார் லாஜிக்கா அப்படின்னு. அவர் சொன்னாரு, இல்லைங்க பாண்டிச்சேரியில இருந்து வந்து எடுத்தாதாங்க வெளியில இருக்கவங்களுக்கு தெரியும், இங்க இருந்து ஒருத்தன் வந்து இப்படி சொல்லிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ சார் எனக்கு தெரிஞ்சு குயிலி அந்த நேமை ரீச் பண்ணிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்ததா வந்து லாஸ்ட் எங்க குயிலி டீம் ஃபுல்லா நான் நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த படத்தோட பாட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு 4 பேர் புதுசா பாடி இருக்கிறாங்க. லைக் ஜோர்டன், யுவஸ்ரீ, சிபி, சாயனா இவங்கெல்லாம். அண்ட் எங்க டீம்ல வந்து 2 பேர் புதுசா இருக்கிறாங்க. எங்க மேனேஜர் வந்து லிரிக்ஸ் எங்க ராம் ப்ரோ, அவரும் அப்படிதான் டேரக்டருக்கு செம்ம ஏத்தாள் அவரு. அவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதே மாதிரி வார்த்தை வேணும்னா ஃபர்ஸ்ட் பாட்டு பண்ணும்போது ஓப்பனிங் லைன் என்ன வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவர் மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடே போட்டுருங்களேன், எதுக்கு எல்லா தேட்டர்லயும் அதான் போட்டுக்கிறாங்க, நம்மளும் அதே பாட்டா பண்ணிடலாம் அப்படின்னு அந்த ஓப்பனிங் லைனை கொடுத்தது ராம் ப்ரோ. அடுத்து வருவார் நினைக்கிறேன், அப்ப என்னை பத்தி ஏதோ சொல்லுவாரு.
விழாவிற்கு வந்திருக்கும் பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக பெரும் அரசியல் ஆளுமை, இந்தியாவே இன்று திரும்பி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மிக பெரும் வல்லமை கொண்ட ஒரு பெரும் அரசியல் தலைவர் நம்முடன் அமர்ந்திருக்கிறார். சினிமாவும் அரசியலும் ஆண்டாண்டு காலமாக இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. சமீப காலத்தில் சற்று அதிகமாக சினிமாவில் அரசியல் பேசுபொருளாகி இருக்கிறது.
தமிழ்நாடு மாத்திரம் அல்லாமல் நம் பக்கத்து மாநிலமான கேரளாவில் தற்போது வேடன் என்கிற ஒரு இளைஞர் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறார். அவர் பேசும் அரசியல் உலக அரசியல் என்று கூறுகிறார்கள். வழக்கம்போல் வன்மத்தை கக்குபவர்கள் கக்கிக் கொண்டிருந்தாலும் ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்த இனம் ஒன்று மேலெழுந்து வரும்போது சற்று வீரியமாகத்தான் இருக்கும் என்பதை ஒவ்வொருவரும் சமீப காலமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தொடர்ச்சியாக தலித் அரசியல் பேசும் சினிமாக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. குயிலி திரைப்படம் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியலையும் கலாச்சாரத்தையும் பேசும் என்று நம்புகிறேன். இந்த திரைப்படத்தில் குடிக்கு அடிமையானவர்களை பற்றி ஒரு பாடம் எடுத்திருக்கிறார்கள். தாய்ப்பாசத்தை மிக அழகாக சித்தரித்திருக்கிறார்கள். அந்த பாடல் நான் கேட்ட உடனேயே கூறினேன், மிக நன்றாக வந்திருக்கிறது, மாபெரும் வெற்றி அடையும் என்று. இந்த விழாவின் நாயகன் ஜோ ஸ்மித் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னால் அறிமுகப்படுத்தப்பட்ட இளைஞன். இப்பொழுதே குட்டி பையனாக இருக்கும் இவர் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இருந்திருப்பார் என்று யோசித்து பார்க்கவும். அப்பொழுது அவரை நம்பி ஒப்படைத்தேன். இப்பொழுது மிகப்பெரிய அளவில் அவர் திறமையுள்ளவராக இருக்கிறார். ரெக்கார்டிங்கின் போது அவரிடம் அமர்ந்து வேலை செய்யும் போது அவ்வளவு சுறுசுறுப்பாக பாடி காண்பித்து வார்த்தை உச்சரிப்புகளை எல்லாம் மிக அழகாக வாங்குகிறார். ஆனாலும் ராஜன் சார் கூறியதை போல இந்த திரைப்படத்தில் நிறைய பாடல்கள் இருக்கிறது என்று நினைக்கிறேன். 2 பாடல்கள் போதுமானதாக இருக்கிறது. ஏனென்றால் கிரிக்கெட்டே இன்று 20-20 மேட்ச் வந்துவிட்டது. இன்னும் 10 ஓவர்ல வந்துடும். ஏன்னா பரபரப்பான இந்த வாழ்க்கை சூழலில் நாம் சினிமாவையே 1.5 மணி நேரத்திற்கு கொண்டு வர வேண்டுமோ என்று தோன்றுகிறது. அந்த அளவுக்கு மக்கள் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த திரைப்படம் ஒரு நல்ல கலாச்சாரத்தை பேசுகிறது, ஒரு நல்ல பண்பாட்டை போதிக்கும் படமாக இருக்கிறது. இதை பார்க்கும்போது ஒரு வழியை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பது தோன்றுகிறது. தயாரிப்பாளர் வி. அருண்குமார் அவர்களுக்கும் மற்றைய படக்குழுவினர் அனைவருக்கும், அம்மா பாத்திரம் ஏற்று நடித்திருக்கும் லிசி அவர்கள் மிக நன்றாக செய்திருக்கிறார். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. So அடுத்தபடியாக காதல் என்கிற திரைப்படம் மூலியமாக நம் நெஞ்சை உருக்கியவர் சாமுராய், சாமுராய், வழக்கு எண், கல்லூரி போன்ற படைப்பால் தமிழ் சினிமாவில் ஒரு புது பாதையை உருவாக்கியுள்ளார். இவர் டிரெக்டர் மட்டும் இல்லாமல் ஆக்டராகவும் களத்தில் இறங்கியிருக்கிறார். அசுரன் படத்தில் அறிமுகமான இவர் அசத்தியுள்ளார் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். So let's welcome director and actor Balaji Sakthivel அவர்கள்.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எழுச்சி தமிழர் எம்பி அவர்கள் அவருடைய நேர்காணல்களையும் அவருடைய உரையாடல்களையும் அவருடைய பேச்சையும் மிகவும் முக்கியமாக நான் கவனித்து அவருடன் அவருக்கு ராஜன் சார் சொன்ன மாதிரி அவர் அனைவருக்குமான தலைவர், பொதுவான தலைவர். அவரோட அந்த மேடையில் ஷேர் பண்றது வந்து எனக்கு ரொம்ப பெருமை. இதற்கு வாய்ப்பளித்த அருண்குமார் அவர்களுக்கும் முருகசாமிக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் வந்து எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து அவருடைய குணநலன்களை வந்து அவருடைய பயோகிராஃபியை நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பார்த்துட்டு இருக்கேன். அவர் வந்து அவருடைய அந்த பணி வந்து திரைப்படம் மூலமாக பதிய வைக்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான முயற்சியை யாராவது தொடங்கினால் அதற்கு நான் ஒத்துழைக்க கடமைப்பட்டுள்ளேன். அவ்வளவு நேர்மையான, பிடித்தமான, அனைவருக்குமான தலைவர். அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப டவுன் டு எர்த் மேன். அவர் வந்து இப்படி ஒரு இயக்குனராக இருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. அதற்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர் அருண்குமார் அவர்களையும் அந்த யூனிட் எல்லாத்தையுமே நான் ரொம்ப மகிழ்ச்சியோட வாழ்த்துறேன். லிசி ஆண்டனி அவர்கள் இந்த பெண் கதாபாத்திரத்தை அது முதல் படத்துல எப்படி வேணாலும் எடுக்கலாம். ஆனா வந்து இவர் சொன்ன மாதிரி ஒரு சமுதாய கருத்தை வந்து சொல்லணும்னு ஒரு, அதுவும் இல்லாம ஒரு வெகுஜன பார்வையிலேருந்து ஒரு எளிய மனிதர், ஒரு ஒர்க்கிங் கிளாஸ், அந்த பார்வையிலேருந்து அந்த படம் எடுத்துக்கிறதாக நாம் எல்லாம் விட்னஸ் பண்ணோம்.
அதுல வந்து வீரியம் இருக்கும். அந்த வீரியமான ஒரு விஷயம் அதுல நிறைஞ்சிருக்கு. ஏஸ்தட்டிக்கை விட அந்த வீரியம் தான் அந்த படத்துக்கு பலமா இருக்கு. இது வந்து சாதாரணமா தயாரிப்பதுங்கிறது வந்து கடினமான விஷயம். ஆனா அருண்குமார் அவர்கள் தயாரிச்சு இத்தனை வருஷம், அவர் சொன்னாரு, 4 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. இது ஒரு கலாபூர்வமா அவர் திரைக்கதை அமைச்சிருப்பார்னு நான் நம்புறேன். அது சரியாக இருக்கிற பட்சத்துல நீங்க எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப பணிவா கேட்டுக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் அவர்கள் பேச்சை கேட்க ஆவலாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜென்ரலாக எல்லா ஆடியோ லான்ச்லேயும் நான் வந்து, ஏன்னா எனக்கு இது ரொம்ப பயமான ஒரு விஷயம், மேடை பேச்சு அப்படிங்கிறது. ஸோ என்னை கூப்பிட்ட உடனே நான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் இன்னைக்கு எங்கள் ப்ரொடியூசர் மிஸ்டர் அருண் வந்து நான் பேசி ஆகணும்னு சொல்லியிருக்காரு. I always believe one thing in life, நம்மளோட பேஷன், அந்த பேஷனை வந்து கொண்டு போகிறதுக்குரிய ஹார்ட் ஒர்க் அண்ட் பர்சீவரன்ஸ், விடாமுயற்சி, அதுக்கப்புறமா நிறைய பேஷன்ஸ், பொறுமை. இது வந்து இதுதான் என் லைஃப்ல நான் ஃபாலோ பண்ற ஒரு விஷயம். அதுதான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. இதை நான் அப்படியே பார்த்தது மிஸ்டர் அருண் கிட்ட. ஏன்னா எனக்கு இந்த கதைக்காக எனக்கு கால் வந்தது அவர்கிட்ட இருந்து தான். ஸோ எப்பயும் போல நான் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு ஸ்கிரிப்ட் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு. அவர் வந்து இல்லை மேம் நானே சொல்லுவேன் அப்படின்னாரு. Which is first time for me ஒரு ப்ரொடியூசர் அந்த ஸ்கிரிப்ட் அவ்வளோ அழகாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி, செகண்ட் ஹாஃப்லேருந்து நீங்கள் வருவீங்க madam, you have to take over, இந்த வார்த்தை தான் அவர் சொன்னார். அங்கேருந்து நீங்கள் இந்த குயிலி அப்படிங்கிற கேரக்டரை வந்து ரொம்ப வலி, நிறைய சாக்ரிஃபைஸ், அதோடைய ரொம்ப கஷ்டமான ஒரு பயணத்தை நீங்கள் வந்து காமிக்கணும். வலி நமக்கு புதுசு இல்லை. So and I know I can do it. And இவர் அதை அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணது, என்கிட்ட இருந்து இந்த கேரக்டர் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னது எல்லாமே I was really impressed. ஏன்னா முதல் தடவை ஒரு ப்ரொடியூசர் எனக்கு ஃபோன் பண்ணி இவ்வளோ டீட்டெயில்டாக எனக்கு வந்து ஒரு ப்ரீஃபிங் கொடுத்தாரு. So that is the first reason நான் இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு உரிய முதல் காரணம் அதுதான். அடுத்தது and social cause behind it. And எனக்கு தெரியும் ஒரு சின்ன பட்ஜெட் படம், அதில் இருக்க கஷ்டம் என்ன, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்க போகிற கஷ்டம் என்ன, எல்லாமே தெரியும். பட் அவரோட அந்த பர்சிவரன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, சின்ன சின்ன விஷயம் லைக் சார் இந்த படத்துக்கு குயிலி தான் சார் டைட்டிலா இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா அதுதான் ஆப்டா இருக்கும் அப்படின்னு. மேடம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் வாங்கிடுறேன். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் அவர் விடவே இல்லை.
இந்த படத்தை வந்து இவ்வளோ தூரம் அவர் சொல்ற மாதிரி 4 இயர்ஸ் ப்ளஸ் ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு பாயிண்ட்ல இது எப்படி வரும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும்போது, ஆனா அது இவ்வளோ தூரம் கொண்டு வந்து அதுக்கு இவ்வளோ பேர் இங்க உட்காருது இல்லாம மேடையில இவ்வளோ பெரிய டிக்னிட்டரிஸ் இருக்கும்போது அது அந்த பர்சிவரன்ஸை பத்தி என்ன சொல்ல, இது சக்சஸ் ஆகிதான் ஆகணும். இங்க இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ மீடியா நண்பர்களுக்கு நான் ரிக்வெஸ்ட் பண்றது என்னன்னா, ப்ளீஸ் ப்ரொமோட் it, help பண்ணுங்க. ஏன்னா அவர் சொன்னார் பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் படம் எனக்கு கமிஷன் இல்லைனாலும் பரவாயில்லன்னு. அந்த தாட் ப்ராசஸ்க்கே வந்து நம்ம வந்து we have to help it. So it is humble request, please do it. Thank you so much. Thank you.
Kuyili திரைப்படத்தின் இயக்குனர் அன்பு இளவல் முருகசாமி அவர்களே, இத்திரைப்படத்தின் தயாரிப்பாளர் PM film international நிறுவனத்தின் உரிமையாளர் வி அருண்குமார் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற மூத்த திரைக்கலைஞர் மதிப்பிற்குரிய திரைப்பட தயாரிப்பாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் கே ராஜன் அவர்களே, இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்களே, இயக்குனர் ஸ்ரீஜார் அவர்களே, குயிலியாக இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிற அன்பு சகோதரி லிசி ஆண்டனி அவர்களே, இசையமைப்பாளர் ஜூ ஸ்மித் அவர்களே, நடிகர் ஹீரோ பேர் ஹீரோ ரவி சா அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற படைப்பாளர்களே, திரைக்கலைஞர்களே, திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்ப்பாட்டம் ஒன்றில் பங்கேற்க வேண்டியிருந்தது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் பழங்குடி மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை, இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிற சூழலில் அதனை கண்டித்து இடதுசாரி இயக்கங்களும் விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து நடத்திய ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த நிகழ்வுக்கு இசைவளித்த பிறகு திடுமென அது ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. 7:15 மணிக்குத்தான் அது நிறைவு பெற்றது. அங்கிருந்து இங்கே வந்து சேர சற்று காலத்தாழ்வு நேர்ந்து விட்டது. அதற்காக முதலில் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குயிலி திரைப்படத்தின் முன்னோட்ட காட்சி எதையும் பார்க்க சந்தர்ப்பம் அமையவில்லை. நான் வருவதற்கு முன்னதாகவே பாடல் காட்சிகளும் ஒளிபரப்பப்பட்டு விட்டன. பாடலையாவது கேட்கிறேன் என்று கேட்டு ஒரு பாடலை தற்போது மேடையிலேயே கேட்டேன். கதை என்ன என்பதையும் வந்து அமர்ந்த பிறகு அண்ணன் ராஜன் அவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொண்டேன். இந்த கால சூழலில் மிகுந்த சமூக பொறுப்புணர்வோடு மதுவுக்கு எதிராக ஒரு திரைப்படம் எடுக்கிற துணிச்சல் இயக்குனர் முருகசாமி அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அருண்குமார் அவர்களுக்கும் வந்திருக்கிறது என்பதே பாராட்டுதலுக்குரியது. நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். வணிக நோக்கில் திரைப்படங்களை தயாரிக்க வேண்டும், அதில் வெற்றி பெற வேண்டும், அதில் லாபம் பெற வேண்டும் என்று எண்ணாமல் சமூக பொறுப்புணர்வோடு மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும், இந்த கொடிய துன்பத்திலிருந்து மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்கிற வேட்கையோடு இந்த இளைஞர்களுக்கு, இளம் தலைமுறையினருக்கு இப்படி ஒரு பொறுப்புணர்வு மிக்க இளைஞர்களாக இந்த திரைப்படத்தை தயாரித்திருக்கிறார்கள், அந்த வேட்கையோடு தயாரித்திருக்கிறார்கள் என்பது உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை விட பெருமை அளிக்கிறது.